அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமே இற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி தசமி மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் திருவாதிரை காலை ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் வரியான் இரவு பனிரெண்டு மணி ஒரு நிமிடம் வரை, பின்பு பரிகம். கரணம் பத்திரை மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு பவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை வடக்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம். ராகு காலம் மாலை மூன்று மணி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் பனிரெண்டு மணி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. சிராத்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் அனுஷம் கேட்டை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் உத்திரம் ஒன்று, சூரியன் உத்திரம் ஒன்று, சந்திரன் திருவாதிரை நான்கு, செவ்வாய் சித்திரை மூன்று, புதன் உத்திரம் இரண்டு, குரு புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் மகம் ஒன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி இரண்டு, கேது பூரம் நான்கு, மாந்தி மூலம் நான்கு. சந்திரன் குரு மிதுனம். லக்கினம் சூரியன் சுக்கிரன் கேது சிம்மம், புதன் கன்னி, செவ்வாய் துலாம், மாந்தி தனுசு, ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் அன்புடன் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.